Raj TV நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு கிராமமே பஞ்சத்தில் வாடிட்டு இருந்தது. அது காரணம் என்னன்னா மழையே இல்லை. அவங்களுடைய பயிர்கள்லாம் வாடிக்கொண்டே இருந்தது. அவங்களுடைய வாழ்வாதாரத்தினுடைய தரம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. அதில் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்து இப்போ நம்ம பேச போகிறோம். தந்தை, தாய், ஒரு சின்ன பொண்ணு. அவங்க அவங்களுக்குள்ள வந்துட்டு ரொம்ப நம்ம வந்துட்டு இந்த ஊரை விட்டு நம்ம போனால் நம்ம வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கலாமா இல்லை என்ன பண்ணணும்னு ஒரு பெரிய யோசனையாகவே இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை தரம் ரொம்ப ஏழ்மையான நிலையில போயிட்டு இருந்தது. அந்த கிராமமே ரொம்ப ரொம்ப நலிவடைஞ்சிட்டு இருந்தது. இந்த சமயத்தில் எல்லா கிராம மக்களும் கூடி ஒரு முடிவெடுத்தாங்க. நம்ம எல்லாரும் தினமும் கடவுள்கிட்ட நம்ம வேண்டணும், எப்படியாவது மழை கொடுங்க அப்படின்ட்டு அப்படின்ற ஒரு முடிவெடுத்தாங்க. அதன்படி இந்த குடும்பமும் போய் கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. அந்த தந்தை அழுதுகிட்டே கடவுள்கிட்ட, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, மழை எப்படியாவது கொண்டு வா, நீ நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும், என் பயிர்களை நான் காப்பாற்றிட்டேன், அது ஒரு நல்ல விளைச்சலை கொடுத்துச்சுன்னா நான் என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் மேம்படுத்திப்பேன் அப்படின்னா அழுது வேண்டாரு. பக்கத்திலேயே அந்த தந்தையுடைய ஒரு சின்ன பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை என்ன கடவுள்கிட்ட வேண்டுதுன்னா, கடவுளே எங்கள் அப்பா அழுகிறத பார்க்க முடியல, அவர் என்ன கேட்குறாரோ அதை நீங்கள் கொடுங்க, உங்களால் கொடுக்க முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாலை பொழுதுல என்ன பண்ணுறாங்க அவங்க தந்தை, அது அவங்க ரெகுலராக போய் பார்க்குற மாதிரி அந்த வயலை பார்க்குறதுக்காக அந்த தந்தை புறப்படுறாரு. அப்போ அந்த பெண் குழந்தை குடுகுடுன்னு ஓடி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, என்னையே கூட்டிகிட்டு போங்க அப்பா அப்படின்னு கேட்குது. அப்போ அந்த தந்தை என்ன சொல்கிறாரு, சரிம்மா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல சொல்ல அந்த பெண் குழந்தை திடீர்னு வீட்டுக்குள்ளே ஓடி ஓடுது. வீட்டுக்குள்ளே போன அந்த பெண் குழந்தை திரும்பவும் தந்தையை நோக்கி ஒரு குடையோட வந்தது. இந்த தந்தைக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. அந்த பெண் குழந்தைகிட்ட கேட்குறாரு, ஏம்மா வெயிலும் ஓஞ்சிருச்சு, இப்போ இதுக்கு மேலே சூரியனும் இருக்காது, மாலை பொழுது வந்துருச்சு, இதுக்கப்புறம் எதுக்குமா நமக்கு குடை அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண் குழந்தை சொல்லுச்சு, அப்பா நம்ம கடவுள்கிட்ட வேண்டியிருக்கோம், இப்போ நம்ம இவ்வளவு தூரம் போகிற வயலை பார்க்க வழியில எப்படியும் மழை வரும், நம்மளை நம்ம வந்துட்டு மழையில நனையாம இருக்கிறதுக்கு கொடை கொண்டு போகணும் இல்லப்பா அப்படின்னு அந்த பெண் குழந்தை சொல்லுது. உடனே அவங்க தந்தைக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த பெண் குழந்தைய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து இந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ஏக்கமாக அந்த பொண்ணு இருக்கு, இவ்வளவு நம்பிக்கையாக இருக்கிற அந்த பெண் குழந்தைய கடவுள் ஏமாத்தா போறாரே அப்படின்னு அவர் வானத்தை பார்க்குறாரு. வானத்தில் மழை பெய்யறதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை, அவ்வளோ ஒரு தெளிவான வானமாக இருக்கு. அப்படியே அவர் மனசை திடப்படுத்திக்கிட்டு பெண் குழந்தைய கூப்பிட்டுட்டு அவர் வயலுக்கு போறாரு, முடிக்கிறாரு, திரும்பி வந்துடுறாரு. அன்னைக்கு இரவு பயங்கரமான மழை. அந்த பயிர்கள் எல்லாரும் காப்பாற்றப்படுது, அந்த கிராமங்கள் செழிக்கப்படுது. அதாவது இதுக்கு முன்னாடி வராத மழை அப்போ பெஞ்சுது. நம்ம ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம எது பண்ணாலும் முதல்ல நம்ம நம்பிக்கையோட பண்ணணும். நம்பிக்கையை நம்ம வந்துட்டு சரியா வச்சுக்காம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பண்றதுக்கு முயற்சி செய்யும் போது அதுல சக்சஸ் அடைய முடியாது. இதுல இந்த கிராமத்துல உள்ள எல்லா மக்களும் வந்துட்டு வேண்டுனாங்க, வேண்டுவோன்னு நினைச்சாங்க. அதுல எவ்வளவு பேருக்கு நம்ம வேண்டுனா நிச்சயமா நடக்குன்ற நம்பிக்கை இருந்தது. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம நம்ம ஒரு விஷயத்த நம்ம செய்யணும்னு கால் எடுத்து வைக்கும்போது அந்த விஷயத்துல முழு நம்பிக்கையோட இருந்து நம்ம இறங்கினால் மட்டும்தான் அந்த விஷயத்துல நம்ம சக்சஸ் ஆக முடியும். நம்பிக்கை இல்லாம செய்யற எந்த ஒரு விஷயமும் நமக்கு வெற்றியை மட்டும் கிடையாது, ஒரு நிம்மதியை கூட கொடுக்காது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறுபடியும் இன்னொரு குட்டி கதையோடு நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.